வணக்கம் நண்பர்களே. குக்கரில் நேரடியாக சாப்பாடு எப்படி வைக்கிறது, அந்த சாப்பாட்டுக்கு தண்ணி எந்தெந்த அளவில் எப்படி வைக்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. குக்கரில் சாப்பாடு வைக்கும்போது, அதாவது இண்டோலி குக்கரில் நம்ம சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நாம் தண்ணி ஒரு டம்ளர் வழியாக எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ அளவு பிடிக்குமோ அதே அளவுக்கு அரிசியை ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அரிசியை ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுருக்கணும். அந்த மாதிரி ஊறின அரிசிக்கு இண்டோலி குக்கரில் சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஆர்ஓ தண்ணியாக இருந்தால் ரெண்டரை பங்கு தண்ணி வச்சு அது ஒலை காயறதுக்குள்ளே கூட நாம் அரிசியை போட்டு சாப்பாடு வச்சுக்கலாம். சாப்பாடு வச்சுட்டு அதில் ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஆறு நிமிஷம் சிம்மில் விட்டோம் அப்படின்னா அந்த சோறு நல்லா பள பளன்னு வந்துடும். அதுவே இதே இண்டோலி குக்கர்லேயே சாப்பாடு வைக்கிறதுக்கு நாம் உப்பு தண்ணியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த தண்ணி நல்லா ஒலை காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தான் அரிசியை போடணும். அதாவது அந்த குக்கரில் ஊற்றி வச்சுருக்கிற அந்த தண்ணி நல்லா தலாபுலான்னு கொதி வந்த பிறகு அதுக்கப்புறமா அரிசியை போட்டு நம்ம குக்கரை மூடி விசில் விட்டு சாப்பாடு செஞ்சு இறக்கணும் அப்படின்னா அந்த சாப்பாடு நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். ஒருவேளை நாம் அந்த உப்பு தண்ணியில் ஒலை காயறதுக்கு முன்னாடியே அரிசியை போட்டு குக்கரில் விசில் விட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது லேசான மஞ்சள் நிறம் கலந்து இருக்கும். அடுத்தது எவர் சில்வர் குக்கரில் நாம் சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கும் முன்ன சொன்னது போலவே அரிசியே எடுத்துக்கணும். இந்த எவர் சில்வர் குக்கரில் சாப்பாடு வைக்கிறதுக்கு ஆர்ஓ தண்ணியாக இருந்தால் ரெண்டே முக்கால் டம்ளர் வைக்கணும். ஒருவேளை உப்பு தண்ணியாக இருந்தால் மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். இந்த எவர் சில்வர் குக்கர்லேயும் முன்ன சொன்னது போலவே ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டுட்டு உடனே அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் விசில் தானாக அடங்குற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் விசில் தானாக அடங்கின பிறகு குக்கர் மூடியை திறந்து பார்த்தோம் அப்படின்னா சோறு அப்படியே பல பலன்னு சூப்பராக இருக்கும். ஆனால் குக்கருக்குள்ளே ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி சரியாக இருக்கும். அதுக்கு மேலே அதுக்கு தண்ணியை சேர்த்தி ஊற்றணும் அப்படின்னா அதில் அந்த சாப்பாட்டுக்கு கீழே தண்ணி கஞ்சி மாதிரி நின்றுக்கும். அதுக்கு மேலே ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு மாதிரி அளவில் தண்ணியை எடுத்துக்கும். அதனால் அந்தந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை தண்ணி எவ்வளோ ஊற்றுறதுன்னு செஞ்சு பார்த்துட்டு அது சரியாக இருந்ததுன்னா அதே அளவில் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த தடவை சரி பண்ணி சாப்பாடு செஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு வேளை அவசரம் அப்படின்னு ஊறாத அரிசியில் நாம் சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னா முழுசாகவே ஊறல அப்படின்னா அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கணும். ஒருவேளை அரை மணி நேரம் மட்டும் அந்த அரிசி ஊறி இருக்குது அப்படின்னா அதுக்கு அரை டம்ளர் மட்டும் சேர்த்தி ஊற்றிக்கலாம். அதனால் அந்த அரிசி நல்லா ஊறி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு சொன்ன அளவு, அதுக்கு மேலே எவ்வளவு கம்மியாக ஊறி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கூட குறைச்சலாக ஊற்றிக்கணும். குக்கரில் நேரடியாக சாப்பாடு வைக்கிறதுக்கு அளவெல்லாம் எந்தெந்த அளவில் இருக்கணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.